Okay
coimbatore மாவட்டத்தில் நம்ம வாக்கு போடுற சதவீதம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம குறிப்பாக யங் ஓட்டர்ஸ் டார்கெட் பண்ணுறோம். எயிட்டீன் டு நைன்டீன் ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஓட்டர்ஸ் வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லா educational institutions first time voters வச்சு இப்போ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்கிறோம். அதே அடிப்படையில் இன்றைக்கி பிபிஜி கல்லூரியில் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஒரு ஆயிரத்துக்கு ஐநூறு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க. பாதிக்கு மேலே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கையெழுத்து இயக்கம் மற்றும் உறுதிமொழி நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி coimbatore இல் அனைத்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை கவர் பண்ணுற மாதிரி நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டத்தில் நம்ம குறிப்பாக பார்க்குறோம்னா க நம்ம கம்மியாக இருக்கிற வாக்காளர் சதவீதம் இருக்கிற பூத்துன்னு பார்த்தோம்னா அங்கே யங் ஓட்டர்ஸ் மற்றும் அர்பன் ஏரியாஸில் அதிகமாக இருக்குது. அங்கே என்ஜிஓஸ், க கல்லூரிகள், நம்ம நிறுவனங்கள், நம்ம தொழிற்சாலைகள், அனைத்து நிறுவனங்களையும் நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தி இந்த முறை வந்து நம்ம voting பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை வந்து எடுத்துக்கொண்டு வருகிறோம்.
நியாயம் இல்லைன்னு நினச்சா அது நிச்சயமாக பண்ண மாட்டார். அது எனக்கு பர்சனலாகவே தெரியும். அது அவருக்கு அவருக்கு என்னால் உணர்த்த முடியல. அவருக்கு நியாயம் இல்லைன்னா நியாயம் இல்லை தான், அவ்வளவுதான்.
வளர்ச்சி பெற்ற நாட்களும் இந்த யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ்ங்கிறது கிடையாது. யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ்னா ஜாதி, மதம், வகுப்பு, ப்ராப்பர்ட்டி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ படிச்சிருக்காங்க, எதுவும் பார்க்காமல் ஒரு வயதுக்கு மேலே இருக்கிறப்பட்டவர் அனைவரும் ஓட்டு போட முடியுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப புதுசான ஒரு கான்செப்ட். அந்த காலத்தில் வளர்ச்சி இல்லாத நாட்களில் இது பண்ண முடியாதுன்ற ஒரு ஃபீலிங் எல்லாத்துக்கும் இருந்தது. ஆனாலும் நம்ம சுதந்திர பெரிய விஷனோட இந்த யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் கொண்டு வந்து நம்ம ஈவன் வளர்ச்சி பெற்ற நாட்கள் யூஎஸ்எல் எல்லாம் பார்த்தோம்னா.
ஓகேவா? சார் ஓகேவா?
சார், அடுத்த ஸ்லைட்.